அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. மனிதனுக்கு ஏதாவது ஒரு விடிவு வராதா என்பதற்காகவே பார்க்கக்கூடிய பெயர்ச்சிகளில் மிக முக்கியம் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனால் அதில் குரு பெயர்ச்சி என்றால் விசேஷம். குரு வந்தால், குரு பார்வைப்பட்டால் நமக்கு ஒரு விமோசனம் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி வாக்கியப்படி ஆகக்கூடிய நாள் வந்து 11/5/2025. திருக்கணிதம் படி 14/5/2025. இதுவரை ரிஷபம் என்ற சுக்கிரன் வீட்டில் இருந்த குரு மிதுனம் என்ற புதன் வீட்டுக்கு போகப் போகிறார். மிதுனம் குருவுக்கு பல வகைகளில் குருவானவர் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தாலும் அதிசாரம் அதிமுக்கியமாக காணப்படுகிறது. இதையெல்லாம் கலந்துதான் நாம் பார்க்க போகக்கூடிய அமைப்பு. குரு பெயர்ச்சி வாழ்க்கையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளில் என்னென்ன இம்பாக்ட் கொடுக்க போகிறார், அதற்கு உண்டான எளிய தெய்வ வழிபாடுகளை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாகவே குரு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் மிக முக்கியம். குருவானவர் மிதுனத்துக்கு வந்து அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம். துலாத்தை பார்க்க போகிறார். அதனால் துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதம். அடுத்ததாக தனுசுவை பார்ப்பார். ஏழாம் பார்வையாகவும் சமசப்தம பார்வை என்று அதற்கு பேர். ஸோ தனுசுக்கும் நிறைய விஷயத்திற்கு நன்மைகள் ஏற்படும். அத்துடன் ஒன்பதாம் பார்வையாக குருவானவர் கும்பத்தை பார்வையிடுகிறார். ஏழரை சனியில ஜென்ம சனியில கஷ்டப்பட்டிருந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். ஸோ இதையெல்லாம் வைத்து குரு நிற்கக்கூடிய ஸ்தானங்கள், குரு பார்க்கக்கூடிய பலன்களை எல்லாம் வைத்துதான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்காக நல்ல செய்திகளை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இப்போது அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாரு? விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம். துர்க்கை வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். அதே சமயம் ப்ரெஷர், ஹார்ட், லங்ஸ் பார்த்துக்கணும். சுவாச கோளாறு ஏற்படும். பட்டீஸ்வரம் துர்க்கை வந்து சகல விதத்தில் ஏற்றம் தரும். 38 உதிரி எலுமிச்சை பழத்தை கொடுத்து, குங்குமத்தை கொடுத்து, பசுனையை கொடுத்து அர்ச்சனை பண்ணி 5 எலுமிச்சை பழம் எடுத்துட்டு வந்து வீட்டோட ஜூஸ் போட்டு சாப்பிட்றது விருட்சகத்துக்கு மிக மிக முக்கியமும் அனுகூலம் தரும். சுபவிர பிராப்தம் ஏற்படும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அந்த செலவுகள் சந்தோஷ செலவாக ஏற்படும். இரத்தம் பந்த உறவுகளுக்கு உங்களுக்கு இருந்த மன வருத்தம் தீரும். அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அதிக அற்புதத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுக்கு எது பெரிய லெவலுக்குன்னா பிள்ளைகளுடைய கோபதாபம் பாடுபடுதோ, பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. ஏனென்றால் சனி தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலில் இன்னொரு உத்தியோகம் கிடைக்கின்ற வரியில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தையோ தொழிலையோ மாற்றக்கூடாது. அதே சமயம் கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எதிராக சதி செய்து நீங்கள் அனாதைகளாகப்படுவீர்கள். எனவே விருச்சிக ராசிக்காரங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமும் சந்தோஷமும் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். அதே சமயம் மன அழுத்தத்தில் டிப்ரெஷன் கூடாது. அஷ்டமத்தில் குரு வரார், 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு வரார். கண்டிப்பாக குடும்பத்தில் ஏற்றம் பெறுவார். அஷ்டமத்தில் வரக்கூடிய குரு தேகாரோக்கியத்தை தான் பயமுறுத்துவார். மற்றபடி உங்களுக்கு நல்லது பண்ணுவார். கண்டிப்பாக வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, நகை வாங்குவது, வீடு இன்டீரியர் மாற்றுவது, வீட்டில் ஏதாவது பொருள் சேர்க்கை ஏற்படுவது, டிவி ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சது, வண்டி வாகன மாற்றங்கள் நினச்சது எல்லாத்தையும் குரு பண்ணி கொடுப்பார். அதே போல் பூர்வீகத்தில் இருந்த தோஷங்கள் நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு உங்களுக்கு நன்மையையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.